Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு STIன்னு சொல்லக்கூடிய sexually transmitted infection. இது வந்துட்டு ஏற்பட்டுச்சுன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும், என்ன காரணங்கள்னால STI வந்து ஏற்படுத்துது, STI வந்துச்சுன்னா உங்களுக்கு கருத்தறி தங்க விடாமல் தடுக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து எதனால் ஏற்படுது, STIனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து sexually transmitted infection. Private பார்ட்ஸில் பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளிமிடியா அண்ட் கொனோரியான்னு சொல்லக்கூடிய இரண்டு பாக்டீரியானால வந்து ப்ரைவேட் பார்ட்ஸே வந்துட்டு அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க பாக்டீரியானால தான் ஏற்படுது. ஸோ இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் டாய்லெட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது அது வந்து நோய் தொற்று மாதிரி ஏற்படும். அல்லது வெட்டான ஈனஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால சரியாக காய விடாமல் ஈரமான துணிகளை வந்து யூஸ் பண்ணுறது மூலயமா கூட அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்தும். ஸோ இது வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து வெளிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூரின் வந்து போகிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும், ரொம்ப எரிச்சல் தன்மையாக அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக போகிற மாதிரி இருக்கும், ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூரினில் வந்துட்டு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா PIDன்னு சொல்லக்கூடிய பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் வந்து ஏற்படுத்தும். அதாவது கர்ப்பப்பையோடைய உள்புறமோ வெளிப்புறமோ அல்லது அந்த டியூப்னு சொல்லக்கூடிய கருக்குழாயிலையும் வந்துட்டு அங்கங்கே வீக்கங்கள் வந்து காணப்படும். ஸோ இதனால வந்து பெண்களுக்கு அதிகமான இடுப்பு வலிகள் வந்து ஏற்படுத்தும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்சார்ஜஸ் வந்து ஏற்படுத்தும். அதாவது வெள்ளைப்படுதல் மாதிரி வெள்ளையாக படாமல் உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் அல்லது கிரே கலரில் ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கும், திரி திரியாக படும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படுத்தும். பெண்களுக்கு அதிகமாக அடிவயிற்று வலி வந்து ஏற்படுத்தும். பெண்களுக்கு வந்து அந்த ரீப்ரொடக்டிவ் ட்ராக்கை ஃபுல்லாகவே வந்துட்டு வீக்கங்கள் வந்து அங்கங்கே காணப்படும். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டிகல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விதைப்பையில வந்துட்டு வீக்கங்கள் வந்து ஏற்படுத்தும். ஃபேமிலி கான்டாக்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஏற்படுத்த முடியாமல் போகும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸ் வந்துட்டு ஒரு ஹைஜீனிக்கான முறையில் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா STI வர்றது மூலயமா உங்களுக்கு கரு உருவாகிறதுல வந்துட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா STIன்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு யூட்ரஸில், இந்த கர்ப்பப்பையில், அப்புறம் ஃபெலோப்பியன் டியூப்னு சொல்லக்கூடிய கருக்குழாயில் அல்லது ஓவரீஸில் இருந்து ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு வீக்கங்கள் வந்து ஏற்படும். செர்விக்ஸ்லேயும் வந்துட்டு வீக்கங்கள் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வீக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபேமிலி கான்டாக்டில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த விந்தணுக்கள் வந்து உள்ளே செல்லும் போது சர்விக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த குட் ஸ்பெர்மாக இருந்தால் கூட அந்த பேட் பாக்டீரியா வந்துட்டு அதை அழித்து சாப்பிட்டுடும். அதையும் மீறி அது உள்ளே போச்சு அப்படின்னாலும், அதாவது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்பெர்மாக இருக்குது, அதையும் மீறி அதை வந்து உள்ளே போகுது, கருக்குழாயில் வந்து நீந்து போய் கருமுட்டையை வந்து ரீச் பண்ணிடுது அப்படின்னாலுமே கருமுட்டை வெடிக்கிற டைம்லையோ நீங்கள் ஃபேமிலி கான்டாக்டில் இருந்திருக்கீங்க, அந்த டைமில் வந்துட்டு கருமுட்டை விந்தணுக்களும் வந்துட்டு மீட் ஆகி மெர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அது வந்து ட்ராவல் பண்ணி வரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கருக்குழாய். கருக்குழாயிலிருந்து செல் டிவிஷன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த டைமில் என்ன ஆகும்னா செல் டிவிஷன் ஆகி கர்ப்பப்பைக்குள்ளே வந்துட்டு இம்ப்ளான்ட் ஆகாமல் ஃபெலோப்பியன் டியூப்லேயே இம்ப்ளான்ட் ஆகி அங்கே வந்து எக்டோபிக் ப்ரெக்னன்சியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பேட் பாக்டீரியா வந்து உள்ள ஒன்று போக விடாமல் தடுக்கும். அதையும் மீறி போச்சுனாலும் உங்களுக்கு ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்துட்டு கரு வந்து இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். இன்ஃபெக்ஷன்லேருந்து கொஞ்சம் மீண்டு வந்ததுக்கப்புறம் ப்ரெக்னன்சிக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா எனக்கு ஓவுலேஷன் டைமாக இருக்குது, இந்த டைமில் வந்து பாக்டீரியா வந்துட்டு ஏற்படுது அப்படிங்கும்போது ஃபேமிலி கான்டாக்ட் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி கான்டாக்ட் வச்சுக்கோங்க. அது 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே அப்புறம் வந்துட்டு நீங்கள் மறுபடியும் வாஷ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பண்ணுறது மூலயமா உங்களுக்கு கிருமிகள் தாக்குறதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரீமாக இருந்தது அப்படின்னா, பெல்விக்கெல்லாமே வீங்கி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கரு தங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான். ஸோ அதை வந்து சரி செஞ்சுட்டு நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுறது நல்லது. இது மூலயமா உங்களுக்கு வந்து கரு உருவாகிறதுல கொஞ்சம் தாமதம் வந்து ஏற்படுத்தும். இதை வந்து எப்படி வரவிடாமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்லா தண்ணி குடிங்க. 3லேருந்து 5 லிட்டர் வாட்டர் குடிங்க. அதுவும் இது சம்மர் டைமுங்கிறதுனால நல்லாவே நம்ம தண்ணி 4 லிட்டருக்கு மேலேயே நம்ம வந்து குடிச்சிட்டு வரணும். யூரின் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க கூடாது. அதாவது அடக்கி வச்சு ஒரு 5-6 மணி நேரம் கழிச்சு போகிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. 2 to 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்துட்டு டாய்லெட் வந்து யூஸ் பண்ணிக்கணும். சில ஆண்கள் வந்துட்டு வெளியில் ரோட்டுப்புறங்களில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னால அவங்க வந்து வாஷ் பண்ணாமல் விட்டுருவாங்க. அது மூலயமா கூட உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதையும் நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான உடல் உஷ்ணத்தை வந்துட்டு குறைக்கிறது நல்லது. அதாவது இப்போ சம்மர் டைமுங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஹீட் வந்து அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனால உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான விந்தணுக்களாக மாற விடாமல் தடுக்கும். ஹீட் மூலயமாவே ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணுக்கள் வந்து அழிஞ்சிக்கிட்டு வரும். ஸோ அதனால வந்துட்டு ஹீட்டை வந்து ஆண்கள் முக்கியமாக ரெடியூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பிசின் வச்சு ஊற வச்சு ஏதாவது நன்னாரி சர்பத் மாதிரி லெமன் ஜூஸில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். லிக்விட் ஐட்டமாக வந்துட்டு நிறைய எடுத்து மோர் அடித்து குடிச்சிக்கலாம். நொங்கு ஜூஸ் மாதிரியோ அல்லது நொங்காவோ நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இளநீர் வந்து குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த STI bacterial infections வர விடாமல் தடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வாட்ரு அந்த மாதிரி குடிக்கிறத வந்து தவிர்த்துக்கோங்க. நம்ம வெயில சுற்றிட்டு வர்றதுனால ஐஸ் வாட்டர் குடிக்கணுங்கிற இன்டென்ஷன் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஐஸ் வாட்டர் முக்கியமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஐஸாக உள்ளே எடுக்கும் போது உங்களுக்கு ஹீட் வந்து இன்னும் எக்ஸஸாக தான் வெளிப்படும். ஐஸ் வாட்டரை வந்துட்டு ஜிலு ஜிலுன்னு குடிக்கிறவங்க, ஐஸ் கட்டியாக போட்டு குடிக்கிறவங்க வந்து தவிர்த்துக்கோங்க. ஜூஸுமே குடிச்சிங்கனாலும் ஓரளவுக்கு ஜில்லுன்னு குடிங்க, ரொம்ப ஐஸாக வந்து எடுக்காதீங்க. மோஸ்ட்டாக தவிர்த்துக்கிறது நல்லது. ஹீட்டை தான் எக்ஸ்போஸ் பண்ணும். ஸோ அதனால் வந்துட்டு தவிர்த்துக்கிறது நல்லது. ஹைட்ரேட்டடாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ரெண்டாவது, உணவுகளில் எடுத்துக்கும் போது நிறைய காய்கறி, ஃபைபர் ரிச் கண்டென்ட்டாக நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். நார்ச்சத்து உள்ளது அந்த மாதிரி காய்கறிகளை வந்து உள்ள எடுத்துகிட்டு வரலாம். இப்போ கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி முள்ளங்கி, இந்த மாதிரியான உணவுகளில் வந்துட்டு ஆட் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பேலன்ஸ்டாக மெயின்டைன் ஆகும். அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸும் குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் வந்துட்டு டிஸ்சார்ஜஸ் வந்து ஏற்படும். வெளிப்புறங்களில் வந்துட்டு லோஷன்ஸ் மாதிரி தடவிக்கலாம். ஸோ லோஷன்ஸும் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து லோஷன்ஸையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.